எல்லாருக்கும் குட் ஈவினிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க லைவுக்கு வாங்க. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, இன்னைக்கு ஒரு சூப்பரான டின்னர் செய்ய போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் ஒரு சூப்பரான டின்னர் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். என்ன டின்னர்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்ன டின்னர்னு சொல்லுங்க பார்க்கலாம். நாம் அதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி இட்லி பானையை வச்சு சூடு பண்ணிக்கணும். பாருங்க, சின்னதாக வச்சு இந்த மாதிரி சூடு பண்ணிக்கணும். சூடாயிடுச்சுன்னா ஆஃப் பண்ணிக்கணும். ஓகேங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க. நம்ம சிவம் சேனலில் லைவ் போட்டிருக்கோம். ஒரு ஹாய் சொல்லுங்கள், ஹலோ சொல்லுங்கள். நம்மளோட லைவுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு சூப்பரான ஒரு டின்னர் தான் செய்ய போகிறோம். என்னன்னு நீங்களே கொஞ்சம் கண்டுபிடிங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாம் கடாயை வந்து சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிக்கிட்டு நம்ம இன்னைக்கு சூப்பரான டின்னர் தான் செய்ய போறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன டின்னர்னா உப்பு உருண்டை. எங்க பாட்டி சொல்லி கொடுத்த உப்பு உருண்டை ஸ்பெஷல். இன்னைக்கு என்னோட ஸ்டைல்ல தான் நான் செய்ய போறேன். வாங்க, என்னோட ஸ்டைல்ல இன்னைக்கு உப்பு உருண்டை செய்ய போறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யறதுன்னு உப்பு உருண்டை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல என்னோட ஸ்டைலில் உப்பு உருண்டை தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தேங்காய், இதோ தேங்காய் பற்றி நம்ம குட்டி குட்டியாக வந்து ஸ்லைஸ் தேங்காய் பல்லு பல்லாக போட்டால் சூப்பராக இருக்கும். அரைச்சி போட்டால் நல்லா இருக்காது. தேங்காய் பல்லு பல்லாக போட்டால் அந்த உப்பு உருண்டை சாப்பிடும்போது டேஸ்ட்டே செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, தேங்காய் துருவியும் போட்டுறாதீங்க, நல்லா இருக்காது. துருவுனா நல்லா இருக்காது. குட்டி குட்டியாக பல்லு மாதிரி வச்சு போட்டிங்கன்னா நல்லா இருக்கும் உப்பு உருண்டைக்கு. ஓகேங்களா?
இது என்னோட ஸ்டைலில் எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த சீக்ரெட்டோட உங்களுக்கு நான் லைவ்ல சொல்லித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து லைவ்ல கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பேச்சுலர்ஸுக்கெலாம் இது ரொம்ப ரொம்ப ஈஸியான டெக்னிக் இது. அன்னைக்கு தலையில் தேய்க்கிற ஆயில் கூட போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? தலையில் வைக்கிற எண்ணெய் அதுவும் ஹோம்மேடு தான். நாங்கள் ஹோம்மேடு வீட்டுக்கு தேவையானது நாங்களே செஞ்சுக்கிறோம். அதுக்கு தேவையான பொருள் முதல்ல வந்து நம்ம வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். தேவையான பொருள் ஆயில் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இங்கே பாருங்கள், நான் வந்து இங்கே பாருங்கள் அரிசியை வந்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ரவை பதத்தில் அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், குறை குறையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி. கீதா, ஹாய் கீதா, எப்படி இருக்கீங்க? என்ன செய்கிறீங்க அக்கா? நான் வந்து இன்னைக்கு உப்பு உருண்டை செய்கிறேம்மா. உப்பு உருண்டை இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிட்டிங்கன்னா உப்பு உருண்டை டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நமக்கு வர்றவங்கெல்லாம் இங்கே பாருங்கள், தேங்காய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பல்லு பல்லாக நறுக்கி வச்சுக்கிட்டா சூப்பராக இருக்கும். அக்கா டின்னர் என்ன? உப்பு உருண்டை அப்பா, உப்பு உருண்டை. எங்கள் பாட்டி சொன்ன ரகசியம் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு சொல்கிறேன். தேங்காய் பல்லு பல்லாக அரைச்சி வச்சுக்கோங்க முதல்ல. ஓகே, எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச இது டின்னர் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? தேவையான அளவுக்கு கடுகு போட்டுக்கிறோம் ஃபர்ஸ்ட்டு. இங்கே பாருங்கள், தேவையான அளவுக்கு கடுகு போட்டுக்கிறோம். கொஞ்சம் கடலை பருப்பும் சேர்த்துக்கிறோம். அப்போ தான் அது நல்லா சாப்பிடும்போது நல்லா பல்லு வந்து நல்லா இருக்கும். அந்த இது கடிக்கும் போது டேஸ்ட்டாக.
அம்மா டியூஷன்லேருந்து வந்துட்டு என்ன செய்றீங்க?
இன்னைக்கு அம்மா உனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச உப்பு உருண்டைம்மா. இந்த பாருங்க, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா.
அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குதுமா.
இந்த இது அவ்வளோதான். இது 10 நிமிஷத்தில் ஆகிடும். 10 மினிட்ஸ் டின்னர் இது நம்ம.
சீக்கிரமா செஞ்சிருவீங்களா?
இந்த பாருங்க, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா போட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சில பேர் இதில் வேர்க்கடலை கூட சேர்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கும், க்ரன்ச்சியாக இருக்கும். வேர்க்கடலை சேர்த்தா இன்னும் சூப்பராக க்ரன்ச்சியாக இருக்கும். இந்த பாருங்க, தேவையான அளவுக்கு கருவேப்பிலை. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு உருண்டை சொன்ன தொட்டு உப்பு அதிகமாக போட்டுறக்கூடாது, உப்பு கம்மியாக பார்த்து போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு 2 ஆழாக்கு தான் போட்டிருக்கேன். நான் உப்பு உருண்டைக்கு ரெண்டே ரெண்டு ஆழாக்கு, எங்கள் வீட்டுக்கு தேவையான 2 ஆழாக்கு தான் போட்டிருக்கேன். யாருக்கு எப்படி உப்பு கூட்டு குறைச்சலோ போட்டு சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, உப்பு உருண்டைக்கான ஸ்பெஷல் ஐட்டம் உப்பு அதிலே போட்டுக்கிறோம் நம்ம. ஓகேங்களா? ஓகே, இந்த பாருங்க, நல்லா கடலை பருப்பு நல்லா பொன்னிறமாயிடுச்சு. இதுலேயே நம்ம தேங்காவையும் சேர்த்துக்கிறோம். இங்கே பாருங்க, இது ஹோட்டல்லாம் ஒரே ஒரு உப்பு அன்னைக்கு வந்து அடையார் ஆனந்தபவன் போய் ஒரே ஒரு உப்பு உருண்டை வந்து 35 ரூபாய்க்கு நாங்கள் சாப்பிட்டு வந்தோம். நம்ம வந்து கடையிலலாம் போய் சாப்பிடவே தேவையில்ல. எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம வீட்லேயே செய்யலாம், பசங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட். இதெல்லாம் நம்ம பாட்டிங்க தான் செய்வாங்க, அம்மாங்க செய்வாங்க. ஆனால் நாம் இந்த காலத்தில் செய்யறதே கிடையாது. அதனால் நம்ம வந்து செய்வோம். Anu Sona hi hi ma'am, ஹாம் hi hi. இதோ உப்பு உருண்டை பாருங்க. இப்போ நமக்கு இது எல்லாமே பொன் நிறமாக நல்லா கிடச்சிருச்சு. இப்போ பாருங்க, நமக்கு கொஞ்சோண்டு வந்து பெருங்காய பொடி போட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து நாம அரைச்சி வச்சிருக்கீங்க பாருங்க, நல்லா வந்து குருணையா அரைச்சி வச்சிருக்க அரிசியை அப்படியே அதில் ஊற்ற போகிறோம். அரிசியை இதில் அப்படியே ஊற்ற போகிறோம் பாருங்க. ஊற்றிட்டு நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. இங்கே பாருங்க, கை விடாம கலரணும், இல்லைன்னா கட்டி தட்டிடும். இப்போ இங்கே பாருங்க, கை விடாம கலரணும். உங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இதில் நீங்கள் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம், நல்லா இருக்கும், க்ரன்ச்சியாக இருக்கும் நல்லா சாப்பிடும்போது. அப்படியே பூ மாதிரி வரும் பாருங்க. நான் வந்து ஃபினிஷிங் டச் காட்டுறேன் பாருங்க, 10 நிமிஷம் கழிச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம சிம்மில் வச்சுக்கணும் அடுப்பு. இங்கே பாருங்க, சிம்மில் வச்சுக்கிட்டு கை விடாமல் கொஞ்சம் அந்த அரிசியை கலரணும், அரிசி மாவை. இல்லைன்னா வந்து அடியில் அப்படியே பிடிச்சிரும். இந்த பாருங்க, நம்ம ஊற்றுனா கொஞ்சம் கெட்டிப்பட்டிருக்கு.
சவுண்டு கேட்குதுங்களா? இந்த அடியில் எப்படி நான் வந்து கலந்து விடுறேன் பாருங்க. அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. சில பேர் இதில் சுடு தண்ணி ஊற்றிட்டு நம்ம அரிசியை அரைச்சி கூட சேர்ப்பாங்க, அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து நல்லா சூப்பரான என்னோட மத்தியானம் வந்து சுண்டக்காய் குழம்பு, வத்த குழம்பு இருக்குது. சூப்பர் காம்பினேஷன் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு வத்த குழம்பு. இந்த பாருங்க, இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்க. இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடி பிடிக்காம கொஞ்சம் நம்ம வந்து பால் மறாமல் கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த டிஷ்ஷெல்லாம், இந்த தவளை அடை, இந்த உப்பு உருண்டையெல்லாம் என்னோட பாட்டி வந்து எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் நான் உங்களுக்கு சில சில டிப்ஸோடு உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன்.
தம்பியும் டியூஷன்ல இருந்து வந்துட்டான்.
ஆ சரிப்பா சரிப்பா. இதோ டின்னர் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லுப்பா.
எங்களுக்கு ஒரே பசிக்குது.
இதோ உன்னோட டிஷ் எடுத்து சாப்பிட்டுனரு.
என்னோட டிஷ்ஷா?
ம் பீட்ரூட்டு
என்ன பீட்ரூட்? அது காலையில தான் குடிச்சோம். காலையில தான் குடிப்பேன்.
மூஞ்சி கழுவு. காலையில் தான் குடிப்பீங்களா?
ஆமா, அது அப்பதான் வந்து ஹெல்த்தி.
அவங்க கிட்ட சொன்னியா இல்லையா நீ உன்னோட பீட்ரூட் ரகசியத்தை?
சொல்லல.
சொல்லு, எடுத்து காமிச்சு சொன்னா தானே நமக்கு தெரிஞ்சதை 4 பேருக்கு சொல்லணும். ஓகேவா? இங்க பாருங்க, கொஞ்சம் நல்லாவே கெட்டிப்பட்டு இருக்கு பாருங்க.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோட மார்னிங் சீக்ரெட் ட்ரிங்க். இது வந்து நான் ஒரு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஒரு 1 வீக்காக குடிச்சிட்டு இருக்கேன்.
என்னென்ன கலந்துருக்குன்னு சொல்லு.
இதில் என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா, ஆம்லா 4 ஆம்லாஸ் இருக்குது. அதுக்கப்புறம் 1 beetroot, 1 carrot and then ஒரு 2 ஸ்மால் பீசஸ் ஆஃப் ஜிஞ்சர்ஸ் இருக்குது. இதை நல்லா கிரைண்ட் பண்ணி ஃபில்டர் பண்ணாமல் அப்படியே ஸ்பூனில் எடுத்து இதை ஃபுல்லாக நீங்கள் வந்து ரெடி பண்ணிட்டீங்கன்னா அது ஐஸ் க்யூப்பாக கன்வெர்ட் ஆகிடும். ஸோ டெய்லி 2 2 க்யூப்ஸாக குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நான் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
இது எதுக்குன்னு சொல்லு, அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
நம்மளோட ஸ்கின் க்ளோக்கு, ஹேருக்கு எல்லாத்துக்கும்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முதல்ல இருந்ததோட எப்படி கொஞ்சம் கட்டியா வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஸ்டேஜ்ல இன்னும் கொஞ்சம் வந்து கெட்டியாகும். கெட்டியாயிடுச்சுன்னா நம்ம அப்படியே உருண்டை பிடிச்சி பிடிச்சி வைக்க வேண்டியதுதான். இதுலேயே நமக்கு முக்கால்வாசி மாவு
ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதுலேயே இங்க பாருங்க, நம்ம இப்படி கலர்றதுலேயே முக்கால்வாசி நல்லா வெந்துடும். அதனால நமக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் போதும் உப்பு உருண்டை வேகிறதுக்கு. ஏன்னா இதுல நமக்கு சாப்பாட்டு அரிசி தான் கலந்துருக்கும்.
இதை பாருங்க, இப்போ எவ்வளோ திக்காயிடுச்சு பாருங்க. உங்களுக்கு பார்த்தாவே நல்லாவே தெரியும். நம்ம இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி கேஸை வந்து கேஸ்லேருந்து எடுத்துடலாம். இங்கே பாருங்க, இப்போ இந்த கடாயில் இருக்க சூடே இதுக்கு போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த பாருங்க, கடாயில் இருக்க சூடே போதும். இது நல்லாவே அப்படியே வந்து போய் இறுகிரும் கொஞ்ச நேரத்தில். இப்போ முக்கால் வாசி வந்து மாவு வெந்துருச்சு பாருங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் கேஸ்ல இருந்து அப்படியே எடுத்து கீழே வச்சிருவோம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் உருண்டை போடலாம், ஏன்னா கை பொசுங்கிரும். எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இட்லி பானையில் ஆல்ரெடி தண்ணி ஊற்றி நாம் வச்சுருக்கோம். ஓகேங்களா? இது கொஞ்சம் காஞ்சினே இருக்கட்டும், அது கொஞ்சம் அந்த மாவு கொஞ்சம் ஆறட்டும். பெருங்காய டப்பா ஓட்டை போடணும், அதனால் கொஞ்சம் வந்து நான் ஹீட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நாம் வந்து இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் இறக்கிட்டோம் பார்த்தீங்களா? அதில் நாம் வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்க்க போகிறோம். அப்போ வந்து உப்பு உருண்டை ரொம்ப சாஃப்ட் கொடுக்கும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 10 நிமிஷத்தில் முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு. பாருங்க, நாம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறோம் இதில். ஓகேங்களா? எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் my Sivam channel நேயர்களே. ஓகேங்களா? சுடுது, கையை வைக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இட்லி பானையும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கையை வைக்க முடியல, கொஞ்சம் ஆறுனாதான் நம்ம கையை வச்சு உருண்டை பிடிச்சி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த மாவு அரைச்சோம் பார்த்தீங்களா, இதிலே வந்து ஒரு 5-6 கார மிளகா அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி அரைச்சி அப்படியே தோசை சுட்டாலும் கார அடைன்னு பேர் அதுக்கு. உங்களுக்கு ஈஸியான டிப்ஸ் இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சிவம் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு குட்டியோண்டு யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க மக்களே.
நல்லா ஒரு கையில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெயை தடவி விட்டு உருண்டை பிடிச்சா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா கையில் அப்படியே ஒட்டிக்கும். பாருங்க, நல்லா அழகான உருண்டை உருண்டையாக வருது பாருங்க. கொஞ்சம் பெருசு பெருசு போட்டால் உள்ளே வேகாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, குட்டி குட்டியாக போடுங்க. எப்போவுமே குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா நம்ம வந்து பூ மாதிரி இருக்கும். பெருசு பெருசாக போட்டிங்கன்னா ஹார்டாகவும் ஆகிடும், உள்ளேயும் வேகாது, கொஞ்சம் ஆற ஆற கல் மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் செய்யும் போது என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் வந்து குட்டி குட்டி பால்ஸாகவே போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த உப்பு உருண்டை. நம்ம அந்த சாப்பிடும்போது இந்த கடலை பருப்பு, இந்த தேங்காய், அப்புறம் பெருங்காயத்தோட வாசனை, அப்புறம் நெய்யோட வாசனை எல்லாமே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது வரைக்கும் நீங்கள் வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சதுக்கு அப்புறமா பெருசாக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சரி, உங்களுக்கு உப்பு உருண்டை பிடிக்கல, நம்ம இதை வந்து அடையாக சாப்பிட்லான்னு பார்த்தா கூட சூப்பராக சாப்பிட்லாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சுடுது, கையில் பிடிக்க முடியல, அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோவை உங்களுக்கு வந்து அப்டேட்டில் கிடைக்கும். பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்து எங்களோட பொங்கல் பர்ச்சேசிங் வந்து விழா போடுறேன் பாருங்கள். என் பசங்களோடது என்னோடதெல்லாம் சேர்த்து நாளைக்கு ஒரு விழாகாக போடுறேன் பாருங்கள்.
நான் கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சாதான் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இது போதும். அடுத்தது நம்ம வந்து இங்கே பாருங்கள், அடுத்த தட்டு வச்சுட்டோம் நம்ம. நீங்கள் வந்து மாவை கல் மாதிரி ஆக்கிட்டீங்கன்னா, தயவு செஞ்சு சொல்கிறேன், மாவு கல் மாதிரி ஆயிடுச்சுன்னா வந்து உப்பு உருண்டை வந்து ஹார்ட் ஆகிடும். அதனால் மாவு வந்து கொஞ்சம் தளரவே கலருங்க. தளரவே கலர்னாதான் நமக்கு வந்து உப்பு உருண்டை வந்து ஹார்ட் ஆகாது. இங்கே பாருங்க, மாவோட எப்படி இருக்குது பாருங்க. மாவு இந்த மாதிரி இந்த லெவலில் இருந்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும், ஹார்ட் ஆகாது. நம்ம இதிலே கொஞ்சம் வந்து கட்டி ஆக்கிட்டோம்னா மாவு வந்து ரொம்ப கல் மாதிரி ஆகிடும். பார்த்து செஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் தான் வெயிட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நாளைக்கு என்னோட பொண்ணோட ட்ரெஸ்ஸு, என் பையனோட ட்ரெஸ்லாம் விலாக் போடுறேன் பாருங்க.
இது திறந்துட்டாங்க. இது திறந்துட்டாங்க.
என்னடா இது, யார் இவ்வளோ டைட்டாக போட்டது?
நானா தான் இருப்பேன்.
ஒரு கையில் பண்ண முடியலையே.
பாருங்க எப்படி இப்படி ஆவி வருது பாருங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம மூடிட்டு 10 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் கூட ஓகே. இதை பாருங்க எப்படி ஆவி பறக்குது பாருங்க. நீங்களே பாருங்க லைவ்ல. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. யாருக்கு ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க, லைவ்லயே கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா ஃப்ரெண்ட், இதை கொஞ்சம் திறந்து கொடுங்க.
பொண்ணு வேலை வச்சுக்கிட்டே இருக்கா. ஒரு நிமிஷம் இருங்கம்மா, இந்த இது மூடிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்க நல்லா ஆவி பறக்க பறக்க வருது பாருங்க. இப்போ மோமோஸ்லாம் இல்லை, சும்மா சொல்றா.
இதுதான் மோமோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
உப்பு உருண்டை
மோமோஸ்.
நம்மளுடைய பாரம்பரியமிக்க நம்ம பாட்டி காலத்துக்கு சொல்லி கொடுத்த உப்பு உருண்டை. இங்கே பாருங்க, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து சின்னதாக்கிட்டலாம். சின்னதாக்கிட்டு டைம் நோட் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு உள்ளேயே கரெக்டாக 9:01 9:10க்குள்ள ஆஃப் பண்ணிடலாம். ஓகேவுங்களா? வாங்க இப்போ என் பொண்ணு என்ன பண்ணுறான்னு போய் பார்க்கலாம். அவள் எதையோ நோண்டின்னு.
நான் கம்பல் தேடிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்க ஸ்கூல்ல பொங்கல் செலிப்ரேஷன். கத்திய வச்சு திறந்து.
நீ அவங்க கிட்ட காட்டல என்ன ட்ரெஸ்ஸுன்னு?
அதுதான் நீங்க தனியா பண்றீங்கல்ல.
சூப்பர். ஆ சரி, இப்போ காட்டு, நம்ம நாளைக்கு காட்டிக்கலாம்.
ஆ வேணாம்.
ஓகேவா? சின்னதாக்கிக்கலாம் கேஸை. இப்போ என் பொண்ணு என்னவோ பண்ணிட்டு இருக்கா, வாங்க அவள் பின்னாடி போவோம். கொல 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 இருமுறா. என்ன பண்ணுறீங்க? என்ன ஜுவல்ஸ் அது?
இந்த செயின்.
2 சவரமா?
கல்யாணம் சொல்றேன்.
கல்யாண ஜுவல்லரி. இங்கே பாருங்க, நாளைக்கு அவங்க வந்து ஸ்கூலில் வந்து பொங்கல் செலிப்ரேஷனாக எவ்வளோ சளியை வாங்கிட்டு வந்திருக்கா பாருங்க ஸ்கூல்ல இருந்து.
ஒரு கம்பல் காணோம் அம்மா, நீ பாத்தியா?
அவங்களோட அவங்களுடைய இருங்க, அவங்களுடைய புடவையை காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்களோட புடவை இதுதான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பொங்கல் செலிப்ரேஷன் ப்ளவுஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பரான ஒரு ப்ளவுஸு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என் பொண்ணோட ப்ளவுஸு நம்ம எங்கேயும் போகலை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸோட கடைக்கு தான் போனோம். பாரிஸில் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் பொண்ணோட ப்ளவுஸு, ஆரி ஒர்க் பண்ண ப்ளவுஸ். அதே மாதிரி சாரீ இங்கே பாருங்கள், சாரீ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் யானை எப்படி இருக்குது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது என் இந்த பாருங்கள், இந்த புடவையோட யானை ரெண்டு பக்கமும் சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி முந்தியும் சூப்பராக இருக்கும். இதை தான் தேடி எடுத்துகிட்டு இருந்தா இவ்வளோ நேரமாக பொங்கல் செலிப்ரேஷன் சொல்லிட்டு பீரோவையே ஒரு வழி பண்ணிட்டா ஃப்ரெண்ட்ஸ் அவ. எனக்கு இந்த ப்ளவுஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்கள். அமுதா ஹாய், அமுதா ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க அமுதா? இந்த ப்ளவுஸ் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த ப்ளவுஸு. ஆஹா, ஐயோ ஏமாடி ஏமாடி ஏமாடி. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ளவுஸு இந்த கையில் பாருங்கள், மாடல் பாருங்கள். இந்த ப்ளவுஸ் எடுக்கிறதுக்கு ஒரு 200 ரூபா. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு பாருங்கள் ஒரு 750 ரூபா. இந்த ப்ளவுஸோட விலை மொத்தமாக பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். அதனால் தயவு செஞ்சு இப்போ இருக்க எல்லா பசங்களுமே கொஞ்சம் டைலரிங் கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும் எல்லாருக்குமே. என் பொண்ணுக்கும் நான் அதான் சொல்லியிருக்கேன், ஸ்கூல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா லீவில் டைலரிங் கிளாஸ் போயிட்டு வாமான்னு சொல்லியிருக்கேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாங்கள் சாப்பிட போகிறோம். உப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சு, நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் போய் சாப்பிடுங்க. பாய் பாய். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உப்பு உருண்டை ரெடி ஆகிட்ட உடனே நான் உங்களுக்கு காட்டுறேன்.